Salem ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய பத்தாவது கருத்தரங்கத்தில் பூட்டையிலிருந்து ஜோதிடர் ரவிச்சந்திரன் ஐயா வந்திருக்காங்க. ரவிச்சந்திரன் ஐயா ஜோதிடத்துறையிலையும் ஒரு நல்ல நிபுணத்துவம் பெற்றவர். அதே மாதிரி வாஸ்துவிலையும் நல்ல ஒரு நிபுணத்துவம் பெற்றவர். அவர் இன்னைக்கு கோள்களின் கோலாட்டம் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு சில சிந்தனை உரைகள் கொடுக்க இருக்கிறாரு. ஐயா வணக்கம், வாங்க.
என் தாய் தந்தை பாதம் பணிந்து எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த வாஸ்து கத்து வாஸ்து கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த விஜயன் ஐயா அவர்களுக்கும், ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும், அதாவது வருங்கால ஜோதிடர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் பத்தாவது மாத கூட்டத்துக்கு எனக்கு பேச எடுத்து கொடுத்த தலைப்பு, அதாவது கோள்களின் கோலாட்டங்கள் அப்படின்ற தலைப்பு.
கோள்களின் கோலாட்டம்,
இது கோள்களின் கோலாட்டம்னாக்கா இது வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டது வரும். இந்த இந்த இது வந்து இதில் வந்து என்னன்னா காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு இருக்குது. ஒன்பது நட்சத்திரம் இருக்குது. அதில் காலற்ற உடலற்ற தலையற்ற நாளில் கோல அதாவது கோலக்குடையர் மலடாவார், தமைக்கூடின் மலடாவார், மாலுக்குரு மனை மாளிகை கோளினது பாவ பாழாம், ஞாலத்தவர் வழி போகிறது நலமெய்திட நலமெய்திடுவாரேன்னு சொல்லி அது வந்து பாட்டு. அப்ப காலற்ற நட்சத்திரம்னாக்கா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இதெல்லாம் வந்து காலற்ற நட்சத்திரம்.
சூரியனோட நட்சத்திரம்,
ஆமா, சூரியனுடைய நட்சத்திரம். உடலற்ற உடலற்ற நட்சத்திரம் வந்து மிருகசீகம், சித்திரை, அவிட்டம். ஆனா வந்து ஆனா வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் வந்து மோட்டு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
செவ்வாயோட நட்சத்திரம்,
அது வந்து ஜாதகத்துல இது வந்து மிருகசீகம் சித்திரை வந்து மேட்டு நட்சத்திரம், இது நல்ல நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க. ஆனா வாஸ்துல என்ன சொல்றாங்கனாக்கா மிருகசீகம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம் வந்து உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. தலையற்ற நட்சத்திரம் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது வந்து குருவினுடைய நட்சத்திரம்.
குருவோட நட்சத்திரம்.
அப்ப இந்த மூ இந்த ஒன்பது நட்சத்திரமும் அதாவது வீடு கட்ட ஆரம்பிச்சாக்கா அந்த வீடு வந்து அம்மா சீக்கிரம் கட்டி முடிக்க முடியாது. அப்ப இந்த உடலற்ற நட்சத்திரம் காலற்ற நட்சத்திரம் வந்து அப்ப சூரியனுடைய நட்சத்திரம் வந்து படிப்பு, பேங்கு, வீடு, பயணம், கொடுக்கல் வாங்கல், ஹாஸ்பிட்டலு, வெகு தூர பயணம் இதெல்லாம் செய்யக்கூடாதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தலையாட்ட நட்சத்திரம் அதெல்லாம் போகக்கூடாதான்றான். அப்ப சூரிய நட்சத்திரம், இப்போ சூரிய நட்சத்திரம் ஒருத்தங்க கடைகால் போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சாங்கன்னா பேஸ்மெண்ட்டோடு நின்றுடும், அது வந்து கட்டவே முடியாது. இன்னும் நிறைய வீட்டில் வந்து நான் வந்து இப்போ பத்து வருஷம் வீடு, அஞ்சு வருஷம் வீடு, பதினெட்டு வருஷம் வீடுலாம் நான் போய் இடித்து எல்லாம் மாற்றி அதை நான் எதையும் கை வச்சு வீடு வரைக்கும் நின்னதில்லை சரித்திரத்தில். வருஷத்தில் குறைஞ்சபட்சம் இருபது வீடு இருபத்தஞ்சி வீடு கிரகப்பிரவேசம் நடந்துடும். ஆனால் நான் போகணும் அந்த வீட்டுக்கு, போனால் அது செட்டில் ஆகிடும். அது இறைவன் கொடுத்த வரம். நான் ஒன்றும் பெரு பிரம்மா இல்லை, மேலகிரம் ஆடுறேன், நான் ஆடுறேன், அதான் வித்தியாசம். அப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு டிகிரியில் இருக்கும்போது கடைகால் போட்டாங்கன்னாக்கா டிப்ளமோ படிப்பு பேஸ்மெண்டம் போட்டு அரைக்குறையாக நின்றுடும் அந்த கட்டடம், மேலே ஏறாது. அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் கடகால் போட்டு இருந்தாங்க அது தடையாவே இருக்கும். அப்போ பிஜி ப பிஜி பட்டம் கூட படிச்சிருவாங்க. ஆனால் ரெண்டு மூணு வருடம் ஆனாலும் வீட்டை கட்டி முடிக்க முடியாது, அரைக்குறையாவே தான் ஈத்துட்டு போகும் அந்த வீடு. அப்போ இந்த நட்சத்திரம் வந்து படிப்புக்கு வந்து இந்த நட்சத்திரம் வந்து இப்போ ஒன்பது நட்சத்திரம் வந்து அப்படி படிச்சிட்டாங்கனாக்கா வேலை அரசாங்கத்து வேலைக்கோ இல்லை தனியார் வேலைக்கோ போக முடியாது. ஏன்னா உருப்படியான வேலை இது வந்து மூணு நட்சத்திரம் செய்யாது. அப்போ இதில் சாந்தி முகூர்த்தம் பண்ணாலும் கணவன் மனைவியில் இது பிரச்சனை வரும். அப்போ திருமண லக்னமும் அமைக்கக்கூடாது. இந்த நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரம் திருமண லக்னமும் அமைக்கக்கூடாதுன்றான், அமைத்தால் டைவர்ஸ் ஆகின்றான்றான். அப்போ இந்த மூன்று கிரக நட்சத்திரம் வந்து குழந்தை பிறந்தாலும் அது அரைக்குறை பிரசவமாகவே போக முடியுமா? சுப பிரசவமா ஆகாதான், அரைக்குறையா போகுமா அது? அப்படி குழந்தை பிறந்தால் சூரியன் நட்சத்திரத்துல வந்து குழந்தை பிறந்துச்சுனாக்கா தலை சார்ந்த பிரச்சனை இருக்குமா அந்த குழந்தைக்கு, ஆச்சுங்களா? அப்ப செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து குழந்தை பிறந்துச்சுனாக்கா ஹார்ட் அட்டாக்கு, கடன் பிரச்சனை இருக்கும் அந்த அந்த குடும்பத்துல. அப்ப குருவுடைய நட்சத்திரத்துல குழந்தை பிறந்துச்சுனாக்கா கால் ஊனம், பாதம் இந்த மாதிரி நோயெல்லாம் வருமா அந்த குழந்தைக்கு. அப்ப இந்த மூணு கிரக மூணு கிரக கிரக சேரத்துல வந்து குழந்தை வந்து ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் செய்தாலும் அது ஃபெயிலியர் ஆயிடுமா, அது சக்சஸ் ஆகாது. அப்ப பொதுவாகவே ஏழாம் அதாவது ஏழாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எது செய்தாலும் இரசூ இரநூறு பர்சன்ட் இது பிரச்சனை தான் உண்டு பண்ணுமே தவிர நல்லது செய்யாது. ஏன்னா இதெல்லாம் வதைதார நட்சத்திரம், இதெல்லாம் அதில் எதுவும் பண்ணாது. அப்ப இது சரி, இதில் எதில் செஞ்சால் நல்லா இருக்குன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகிடும். செவ்வாய்க்கிழமை அசுவினி நட்சத்திரம் வர அன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகிடும். புதன்கிழமை அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகிடும். வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பேங்க்ல பணம் போட்டாலும், கொடுக்கல் வாங்கல் பண்ணாலும், அக்கௌண்ட் புதுசாக ஆரம்பித்தாலும், பசங்களை பள்ளிக்கூடம் சேர்த்தாலும் சக்சஸ் ஆகிடும். வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் அன்று பொன் பொருள், வீடு வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, சாந்தி முகூர்த்தம் பண்ணுறது, அதாவது இந்த சுற்றுலா பயணம் போய் வர்றது, நகை நட்டு எடுக்கிறது எல்லாமே வந்து இதில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அன்று எந்த காரியம் செஞ்சாலும் ஜீவனக்குறை வராதுறான், அவன் வராதுன்னு சொல்றான். ஏன்னா மனநிறைவு, அதாவது மனசுக்கு தகுந்த மாதிரி அமையுமா அந்த அந்த நாள். அப்ப பணவர நட்சத்திரம் வந்து ரெண்டு ஆறு எட்டு பதினொன்று பதினஞ்சு இருபது இருபத்தி நாலு இருபத்தாறு நட்சத்திரத்துல வேலை, படிப்பு, குழந்தை, பள்ளிக்கூடம் சேர்க்கறது, லக்னம் குறிக்கிறது, இப்படி செஞ்சா வெற்றி உண்டு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி கிழமையில வந்து குரு பார்வை குரு பார்வை உள்ள நாள்ல எந்த காரியம் செஞ்சாலும் ஜெயம் ஆயிடும். அப்ப சந்திரன் வந்து அதாவது இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்தம், சித்திரை, திருவோணம் இந்த மூணு நட்சத்திரம் இடம் வாங்கலாம். அன்னைக்கு வந்து இடம் கிரயம் பண்ணலாம், அது சக்சஸ் ஆகிடும். அதில் கடகால் போட்டாலும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இது சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணிபுரம் போராட்டத்தில் வந்து இடம் வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் அது சிறப்பாக முடியும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து நாலாம் இடம் வந்து பலமாக இருக்கணும், அதாவது வீடு கட்டி சுகம் அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா அவனுக்கு லக்னத்துக்கு நாலாம் இடமும் ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் இதெல்லாம் பலம் பெற்று இருந்து பாவகரங்கள் பார்க்காதிருந்து பா பாதகாதினுடைய சேர்க்கை கிரக அஸ்தமனம் இல்லாத இருந்தா அவன் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். மேசராசிக்காரங்க அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் கடையால் போட்டாங்கன்னாக்கா வேலை வந்து நிற்காத போயிடும். ஏன்னா மேச லக்னத்துக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் மெயின், அஞ்சு ஒன்பது அதாவது சிறப்பான இடம். அதில் வந்து அவங்களுக்கு தாராபலம் நாளாக பார்த்து அந்த நட்சத்திரத்தை பார்த்து சரி பண்ணணும். அதில் பண்ணாங்கன்னா வெற்றி ஆகிடும்.
ரிஷப ராசிக்காரர்
ரிஷப ரிஷபராசிக்காரங்களுக்கு அதாவது புதன்கிழமையும் இது அதுக்கடுத்தது வந்து ஒன்பதாம் இடம் வந்து எதிரானா சனிக்கிழமையும், சனிக்கிழமை செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம புதன்கிழமை வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா குருனுடைய நட்சத்திரலையும் வச்சுக்கலாம்.
புதன் புதன்கிழமை ரிஷப ராசிக்கு நல்லது.
ஆமாம், ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் மதியம் அவர் தான், பதினொன்று கூடயும் அவர் தான்.
மிதுன ராசிக்காரர் எந்த கிழமையில வீடு கட்ட தொடங்கலாம்?
மித மிதுன ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை தான் சிறப்பு மெயின்.
வெள்ளிக்கிழமை.
ஆமாம், தவறும் பட்சத்தில் வந்து திங்கக்கிழமை வச்சுக்கலாம்,
வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சிறப்பு.
சிறப்பாக இருக்கும்.
கடகராசிக்காரர்
கடகராசிக்காரங்க வீடு கட்ட ஆரம்பிச்சாங்கனாக்கா கடகத்துக்கு வந்து அஞ்சாம் இடம் செவ்வாய், செவ்வாய்க்கிழமை பண்ணுறதில்ல. அதால் அவங்க என்ன பண்ணணும்னா ஒரே இது வந்து குரு நட்சத்திரம் வியாழக்கிழமை தான் பெஸ்ட்டு,
கடகராசிக்காரர் வியாழக்கிழமை நாள்ல வீடு கட்ட தொடங்குனா வெற்றி.
வெற்றி ஆகிடும்.
சிம்மராசிக்காரர்
சிம்ம ராசிக்காரருக்கும் அந்த வியாழக்கிழமை தான் செட் ஆகும்,
சிம்மராசிக்காரருக்கு வியாழக்கிழமை தான் சிறப்பை தரும்.
வியாழக்கிழமை தான் செட் ஆகும், சிறப்பாக தரும்.
கன்னிராசிக்காரர் எந்த நாள்ல வீடு?
கன்னி ராசிக்காரருக்கு வெள்ளிக்கிழமை தான் மெயின். அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி புதன்கிழமை வச்சுக்கலாம்.
வெள்ளி வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை புதன்கிழமை வீடு ஆரம்பிச்சாங்கன்னா நிற்காது கன்னி ராசிக்காரங்க.
கன்னிராசிக்காரர். துலா ராசிக்காரர் எந்த நாள்ல வீடு?
துலா ராசிக்காரங்களுக்கு வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் செட் ஆகும். சனிக்கிழமை வந்து சிற இதாகாது, அதால புதன்கிழமை தான் பெஸ்ட்டு.
புதன்கிழமை.
ஆமாம்,
சரி.
விருச்சிக ராசிக்காரர் எந்த நாள்ல
விருச்சிக ராசிக்காரருக்கு வந்து குருனுடைய வாரம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில ஆரம்பிச்சாங்கனாக்கா கடைகால் நிற்காத கட்டி முடிச்சிருவாங்க.
கட்டி முடிச்சிருவாங்க.
ஆமாம்.
தனுசு ராசிக்காரர் எந்த நாள்ல வீடு கட்டணும்?
தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் யோகாதிபதி அவர் தான்.
ம்.
இருந்தாலும் அவருக்கு வந்து ஒன்பதாம் இடம் தான் மெயின். சூரியனுடைய இதுதான் ஞாயிற்றுக்கிழமை தான் பெஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சாங்கன்னா நிற்காத போதும்.
அடுத்தது மகர ராசிக்காரர்.
மகர ராசிக்கு வந்து யோகாதிபதியே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் மெயின். அந்த வெள்ளிக்கிழமையிலே ஆரம்பிச்சாங்கன்னாக்கா கடைகால் போட்டு வீடு கட்டினாங்கன்னா சிறப்பாக முடிஞ்சிடும்.
கும்பராசிக்காரர் எந்த நாள்ல வீடு கட்ட தொடங்கணும்?
கும்பராசிக்காரங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதம் ஏற்ற வாரம் வந்து புதன்கிழமை தான்.
ம், புதன்கிழமை.
ஆமாம், புதன்கிழமை தான் மெயின். எட்டு கதிபதியும் அவர் தான், அஞ்சு கதிபதியும் அவர் தான். ஆனால் அஞ்சு வேலையை தான் செய்வார்.
ம்,
அஞ்சாம் புதன்கிழமை ஆரம்பிச்சாங்கன்னா நிற்காத வந்து வேலை முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவாங்க.
ரொம்ப சிறப்பு. மீன ராசிக்காரர் எந்த நாள்ல வீடு கட்டலாம்?
மீன ராசிக்காரருக்கு வந்து யோகாதிபதியே வந்து யாருன்னா சந்திரன் தான் ஆச்சுங்களா. அதாவது தாய் குருவும் சந்திரனும் சேர்ந்தால் வந்து
குருச்சந்திர யோகம்.
குருச்சந்திர யோகம். அதனால் வந்து தாயினுடைய வாரத்தில் திங்கட்கிழமை ஆரம்பிச்சாங்கன்னா தடைப்படாத வீடு கட்டி குடி போயிடுவாங்க.
ரொம்ப ரொம்ப சிறப்புங்கய்யா. ரொம்ப நீங்க எந்த ராசிக்காரரு, உங்க ராசிக்கு எந்த நாள்ல வீடு கட்டினா கட்டக்கூடிய வீடு தடை தாமதம் இல்லாம கிரகப்பிரவேசம் பண்ண முடியும். அதுக்காக ஒரு டிப்ஸ் தான் ஐயா கொடுத்துருக்காங்க. வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இதை பயன்படுத்தி நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவரும் வெற்றிகரமாக வீடு கட்டி மகிழ்ச்சியா ஆரோக்கியமா வாழ்வாங்கு வாழணும்னு வாழ்த்தி ஐயாவுடைய சிந்தனையை நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன்.